ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். இந்த புதிய மாதத்தில் கூட ஒரு வேத பகுதியை பார்க்கலாம்.
ஒரு எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 மாத காலம் அளவும் எத்தனையோ அவமானங்களை நம்ம சந்தித்து கொண்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கனால நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு அவமானங்கள் வரலாம், இல்லை உறவினர்கள் மத்தியில் ஒரு பெரிய அவமானங்கள் வரலாம், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு பெரிய அவமானங்கள் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளில் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் எப்படி சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிலுவையில் எத்தனையோ அவமானங்கள் நான் சகித்தது போல் சுற்றி இருக்கிறதான அவமானத்தை கூட நம்ம எண்ணாதபடி நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்கிறாரு அந்த லக்கை நோக்கி நம்ம ஓடுகிறவர்களாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளை.
என்ன அவமானங்கள் வந்தாலும் சரி, என்ன பாடுகள் வந்தாலும் சரி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பார்க்கும் பொழுது எல்லா அவமானங்களும் உங்களுக்கு ஒன்றுமில்லாமல் போக போகிறது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் என்னென்ன காரியத்துக்கெல்லாம் நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் வெற்றியை கொடுக்குற தேவனாக இருக்கிறார். எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, எப்படி பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினது போல உங்களையும் இந்த நாளில் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை மிகவும் நேசிக்கிறார்.